सद्गुरुनाथ महाराज की जय। கல்யாணம் கல்யாணம் திருவேங்கடத்தில் நடந்த கல்யாணம். கல்யாணம் கல்யாணம் திருவேங்கடத்தில் நடந்த கல்யாணம். நாதஸ்வர மேளம் வைத்து வேதங்கள் புராணம் வைத்து நாலு பரிவாரம் வைத்த கல்யாணம். நாதஸ்வர மேளம் வைத்து வேதங்கள் புராணம் வைத்து நாலு பரிவாரம் வைத்த கல்யாணம். கோலமணி ஓசையிட கோபுரத்து பறவைகளும் கூடி நின்று வாழ்த்துரைத்த கல்யாணம். கோலமணி ஓசையிட கோபுரத்து பறவைகளும் கூடி நின்று வாழ்த்துரைத்த கல்யாணம். கல்யாணம் கல்யாணம் திருவேங்கடத்தில் நடந்த கல்யாணம். மங்கை அலமேலு பக்கம் மன்னன் திருவேங்கடத்தான் தங்கி நின்று தான் முடித்த கல்யாணம். மங்கை அலமேலு பக்கம் மன்னன் திருவேங்கடத்தான் தங்கி நின்று தான் முடித்த கல்யாணம். செங்கமல தாய் கழுத்தில் ஸ்ரீனிவாசன் கரத்தால் தங்கமணி மாலையிட்ட கல்யாணம். செங்கமல தாய் கழுத்தில் ஸ்ரீனிவாசன் கரத்தால் தங்கமணி மாலையிட்ட கல்யாணம். கல்யாணம் கல்யாணம் திருவேங்கடத்தில் நடந்த கல்யாணம். பொன்பதித்த ஊஞ்சலிலும் பூவிரித்த மஞ்சத்திலும் கண் பதித்து ஆட வந்த கல்யாணம்.
பொன்பதித்த ஊஞ்சலிலும் பூவிரித்த மஞ்சத்திலும் கண் பதித்து ஆட வந்த கல்யாணம். தென்பொதிகை சாரல் முதல் திருப்பதி எல்லை வரை சேர்ந்து மக்கள் காண வந்த கல்யாணம். தென்பொதிகை சாரல் முதல் திருப்பதி எல்லை வரை சேர்ந்து மக்கள் காண வந்த கல்யாணம். கல்யாணம் கல்யாணம் திரு வேங்கடத்தில் நடந்த கல்யாணம். சத்குருநாத் மகராஜ் கி ஜெய்.